அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மழைக்காலங்களில் மழை நேரங்களில் ஜமாத்து தொழுகைகளை மஸ்ஜிதுகளில் ஜமா செய்வதின் சட்டம் என்ன, சேர்த்து தொழுவதின் சட்டம் என்ன என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ஏன்னா பொதுவாகவே நம்ம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்கூடிய காலங்களில் தௌஹீத் பேசக்கூடிய பள்ளிகள், குறிப்பாக அந்த மாதிரி பள்ளிகளில் தொழுகைகளை ஜம்மு செய்கிறது, லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவது, அதே மாதிரி மகரிபையும் இஷாவையும் மழை காலங்களில் சேர்த்து தொழுவது மிக முக்கியமான ஒரு அம்சமாக பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு பார்க்குறாங்கன்னா, இது வந்து ஒரு வாஜிபான அம்சம், கட்டாயம் அப்படி தான் நம்ம செய்யணும், அதுதான் சுன்னா, அல்லது குறைஞ்சபட்சம் வாஜிபாக பார்க்குறோன்னா கூட அது ஒரு முஸ்தஹபு, விரும்பத்தக்க காரியம் அப்படின்றத பார்க்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி காலம் காலங்களில் நேரங்களில் தொழுகையை வந்து யார் வந்து ஜம்மு செய்யாமல் அதனுடைய நேரத்தில் தொழுகிறாங்களோ அவங்கெல்லாம் ஏதோ குற்றம் செய்த மாதிரியும், அவங்கெல்லாம் வந்து ரசூல்லாவுடைய நபி வழிக்கு மாற்றமாக நடந்த மாதிரியும் ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க, நடித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பற்றி சில சம சமமான சில சட்டங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம், தொழுகைகளை ஜமு செய்கிறதை பொறுத்த வரைக்கும் ஹதீஸுகளில் பார்க்குறோம். ஜமஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன ظுஹ்ரி வல் அஸ்ரி வல் மக்ரிபி வல் இஷா பில் மதீனத்தி மின் கைரி ஹௌஃபின் வலா மத்ரி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அந்த ஒரு அச்சம்ன்ற அந்த நிலை இல்லாத நிலையிலும் மழை பெய்யாத நிலையிலும் துஹரையும் அசரையும் சேர்த்து, அதே மாதிரி மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து ஜம்மு செய்து தொழுதார்கள் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு என்ன விளங்குது? இதனுடைய மஃபூ முகாலஃபா, அதாவது மழை அல்லாத நேரங்களில் ரசூல்லா வந்து தொழுதாங்கன்னா அப்போ மழை நேரங்களில் தொழுது இருக்கிறாங்கன்ற கருத்து என்ன செய்யுது? அந்த எதிர்கருத்து இதுலேருந்து நம்ம விளங்க முடியுது, விளங்குதுங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்ம மார்க்கத்தில் மழை காலங்களில் தொழுகையில் ஜம்மு செய்கிறது மார்க்கத்தில் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, மார்க்கத்தில் அதற்கு ஆதாரம் இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்குறோம். சரி, அதனுடைய நிலை என்ன, சட்டம் என்ன, அது வாஜிபா, அது கட்டாயமா, அல்லது விரும்பத்தக்கதா என்று பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் ஜமாத்து தொழுகையை வந்து சேர்த்து தொழுவது வாஜிபும் கிடையாது, முஸ்தஹபும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை மக்ரூன்னு சொல்ல முடியாது, அது ஹராமும் கிடையாது. அதனுடைய சட்டம் என்ன? முபாஹ். முபாஹ்னா அனுமதிக்கப்பட்டது. மார்க்கும் மக்களுக்கு சிரமங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சில விஷயத்தெல்லாம் ருக்ஸத்தா கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று தான் இது. இப்போ மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன? முபாஹ். முபாஹ்னா மார்க்கத்தில் இதை செய்யறதுக்கு அனுமதி இருக்குது. இதை செய்யறதுனாலையோ விடுறதுனாலையோ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, ரெண்டுமே சரிசமமானது தான். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கத்தில் இந்த மழைக்காலங்களில் தொழுகைகளை சேர்த்து தொழுவுறது, லுஹரையும் அசரையும் இஷாவையும் மகரீபையும் இஷாவையும் சேர்த்து ஜம்மு செய்கிறது மார்க்கத்தில் முபாகான விஷயம், அனுமதிக்கப்பட்ட விஷயம் அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி நேரங்களில் கட்டாயமாக தொழுது தான் ஆகணுன்றது வந்து வாஜிபாலாம் சொல்லப்படலை. மேலும் ரசூல்லாவுடைய ஹதீஸ்லேருந்து இது மாதிரி மழைக்காலங்களில் ஜம்மு செய்கிறது ஒரு விரும்பத்தக்க செயல், சுண்ணாவான ஒரு விரும்பத்தக்க அம்சம் அப்படின்ற மாதிரி எங்கேயும் சொல்லப்படலை. சுண்ணா என்றால் என்ன? மழைக்காலங்களில் தொழுகையில் ஜம்மு செய்கிறது சுண்ணா என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? ரசூல்லாவுடைய ஹதீஸ்லேருந்து செயல்லேருந்து இதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல அர்த்தம். இந்த இடத்துல அதுக்கு என்ன அர்த்தம் இல்லை, இதை செய்தால் நன்மை கிடைக்கும். யார் வந்து ஜம்மு செய்யாம மழைக்காலங்களில் ஜம்மு செய்கிறாங்களோ அவர்களுக்கு செய்யாதவர்களை விட நன்மை கூடுதலாக கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி யாரும் சொல்லலை. அப்போ அதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் இந்த ஜம்முடைய சட்டத்தை பார்க்குறோம், இது முபாஹ் தான். ஏன்னு சொன்னால் எங்கேயும் மார்க்கத்தில் சொல்லப்படலை இவ்வாறு மழைக்காலங்களில் ஜம்மு செய்வதனால் நன்மைகள் அவர்கள் கூடுதலாக பெறுவார்கள், அவர்களுக்கு அதற்கான கூலி அதிகமாக கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லப்படலை. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் இது பற்றி பேசிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமவுல்லாவுடைய அவங்களுடைய அந்த இதை தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம், அவங்க இடத்துல இந்த மாதிரி மழைக்காலங்கள் ஜம்மு செய்கிறதே கூடாது. இமாம் மாலிக் ரஹிமவுல்லா, இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமவுல்லா இவங்க ரெண்டு பேருடைய கருத்து என்ன, அவங்களுடைய மதபனுடைய கருத்து என்னன்னு சொன்னால் ஜம்மு செய்யலாம். எங்கே செய்யலாம்? மகரிபையும் இஷாவையும் மட்டும்தான் செய்ய முடியும், லொஹரையும் அசரையும் செய்யக்கூடாது. ஏன்னா சலஃபுகள்ட்ட வந்து அதற்கு ஆதாரம் இல்லைன்றாங்க. விளங்குதுங்களா? அடுத்து இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவலாம், ஜம்மு செய்யலாம் மழை காலங்களில். அதே போன்று மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவலாம் என்கின்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு பதிவு செஞ்சுட்டு இமாம் நவவி ரஹிமவுல்லா ஷாஃபி மதபை ஃபாலோ பண்ணக்கூடிய அவங்க சொல்கிறாங்க, தர்குஹு அப்தல், அதாவது இந்த மாதிரி மழை காலங்களில் தொழுகைகளை ஜம்மு செய்யாமல் அது அதனுடைய நேரத்தில் தொழுவுறது தான் சிறந்ததுன்றாங்க. அப்போ இஸ்லாமிய உம்மத்தில் இஸ்லாமிய அறிஞர்கள் இதை பற்றி பேசும்போது இதைத்தான் நம்ம பார்க்குறோம். எனவே பொதுமக்கள் விஷயத்தை வழங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்த இது ஒரு அனுமதி தான். இந்த அனுமதி விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? சரியாக நடத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது பொடுபோக்கான விஷயம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நாலாவது அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனம். நிச்சயமாக தொழுகை என்பது முஃமின்கள் மீது குறிப்பிட்ட நேரம் கடமையாக்கப்பட்ட ஒன்றுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அந்த தொழுகையினுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது அதுக்கு ஒரு வக்து இருக்கு. துஹருக்குன்னு ஒரு வக்து இருக்கு, அசருக்குன்னு ஒரு வக்து இருக்கு, மக்ரிப்க்குன்னு ஒரு வக்து இருக்கு. அந்த வக்துக்குள்ளதான் தொழுவணும். இப்போ அல்லாஹ் தஆலா அதுல மக்களுக்கு வந்து மழை காலங்களில் ஒரு சிரமங்கள் ஏற்படும்னு சொன்னா இதுல ஒரு சலுகையா ஒரு அனுமதியா கொடுக்குறான். அந்த அனுமதியை அந்த அனுமதியா தான் பார்க்கணும்.
அதை விட்டுட்டு அதனுடைய தகுதியை விட அதிகமாக போய் அதை ஒரு கட்டாய கடமை மாதிரியோ, அல்லது அதை செய்தால் நன்மைகள் கூடுதலாக கிடைக்கின்ற மாதிரியோ, அல்லது அது ஒரு விரும்பத்தக்க செயல் மாதிரியோ நாம் பார்ப்பது சரியானது கிடையாது. ஆகவே இந்த விஷயத்தை முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜம்மு செய்கிறது முபாகான விஷயம்தான். மழை பெய்யக்கூடிய காலங்களில் தொழுகைகளை சேர்த்து தொழுவது, லோஹரையும் அசரையும் மக்ரிப் இஷாவையும் சேர்த்து தொழுவது, ஜம்மு செய்கிறது முபாஹ், அனுமதிக்கப்பட்ட அம்சம்தான். இது கட்டாய கடமையும் கிடையாது, முஸ்தஹபுன்னு சொல்லக்கூடிய விரும்பத்தக்கதும் கிடையாது. ரசூல்லாவுடைய சுன்னாலேருந்து நமக்கு இருக்கு. ரசூல்லாவுடைய சில செயல்கள் இந்த மார்க்கத்தில் ரசூல்லா இந்த உம்மத்துக்கு சில சிரமங்கள் மக்களுக்கு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக வேண்டி சில விஷயங்களை சொல்ல செஞ்சு காட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல அனுமதி கொடுத்த விஷயங்கள்ல ஒன்று தான் இது என்பது நம்ம விளங்கணும். எனவே இதனுடைய சட்டம் என்ன? முபா, அனுமதிக்கப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். அனுமதிக்கப்பட்டதுன்னா என்ன? அது செய்யறதும் செய்யாததும் சேம் தான், சரிங்களா? ஒரே நிலை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலங்களில் மார்க்கம் நமக்கு இந்த அனுமதியை கொடுத்தாலும் இந்த அனுமதி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழுகை என்பது அல்லாஹ் அந்த தொழுகைக்கு ஒரு நேரத்தை வச்சிருக்காங்கல்ல, இது தொழுகையினுடைய ஷர்த்து, நிபந்தனை. எனவே அதில் அந்த நேரத்துக்குள்ளே தான் தொழுவணும். இப்போ அதில் அல்லாஹ் நமக்கு ஒரு சலுகையை கொடுத்துருக்கிறான்னா அந்த சலுகையை பயன்படுத்துவதற்கு மார்க்கு என்ன விதிகளை சொல்லுதுன்றதை பார்க்கணும். இப்போ இதை பற்றி பேசக்கூடிய அறிஞர் என்ன சொல்கிறாங்க? ஒருவர் மழை காலங்களில் ஜம்மு செய்கிறதா இருந்தால் அதுக்கான சட்டங்கள் என்ன? கடுமையான மழை பொழியணும். கடுமையான மழை பொழியறதுக்கு காரணத்தினால, ஏன்னா இந்த சட்டம் எதுக்காக சொல்லப்பட்டது பார்க்கணும். அப்துல்லா பின் அப்பாஸ் கேட்குறாங்க, இது காரணம் என்ன, ஏன் ஜம்மு செஞ்சாங்கிற சொல்ல, அராத அல்லா யுஹ்ரிஜ உம்மத்தஹு, தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு. இப்போ மார்க்கத்தில் இந்த சட்டத்துக்கு என்ன அனுமதி எதுக்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கு? சிரமம் ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக வேண்டி, மக்களுக்கு இலகுவுக்காக வேண்டி. ஏன்னா மழை பெய்யக்கூடிய காலங்களில் பாதை வழிப்பாதைகளில் சேரும் சகதியும் வெள்ளம் இருந்ததுன்னு சொன்னால், அல்லது அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் உடல் முழுவதும் நனைந்து விடுன்னு சொன்னால் சிரமங்கள் ஏற்படும். இப்போ இதுக்காக வேண்டி கடுமையான மழை பொழியக்கூடிய நேரங்களில் ஒருவர் தொழுகை என்ன செய்யலாம்? பள்ளியில் மஸ்ஜிதுகளில் ஜம்மு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ கடுமையான மழை பொழியணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு லோஹரையும் அசரையும் சேர்த்து தொழுகிறாங்க. லோஹர் வக்தில் மழை பெய்யுது, தொழுதுட்டாங்க. இப்போ அசர் தொழுகைக்காக வேண்டி போகிறாங்க, பார்த்தா மழை பெய்யலை, மழை நின்று போச்சு, ஜம்மு செய்ய முடியாது. எப்போ செய்யலாம்? மழை இருந்தால் தான் செய்ய முடியும், மழை பெய்து கொண்டே இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போ மார்க்கத்தில் இதெல்லாம் நிபந்தனை இருக்குது. இன்றைக்கி என்ன பார்க்குறோம், நிறைய பேரை வானிலை அறிக்கையில் மழை வந்துட்டுன்னு சொல்லிட்டு சொன்னால் உடனே அதை ஏற்றுட்டு என்ன பண்ணுறாங்க, மழை பெய்தாலும் சரி பெய்யலனாலும் சரி லோகர் தொழுகைக்கு வர்றாங்க, மழை பெய்யலனா கூட அவங்க பாட்டை அசர் தொழுதுட்டு போயிடுறாங்க. இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்ன சலாத்த கானத் அலல் முஃமின கிதாபு மௌகூதா, தொழுகையை வந்து இன்ன சலாத்த கானத் அலல் முஃமின கிதாபு மௌகூதா, முஃமின்கள் மீது தொழுகை நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடமையாக்கி இருக்கின்றோம். அப்போ அது என்ன ஆச்சு? அப்போ அது தொழுகையில ஷர்த்துல அது நேரத்தோட தொழுவது. அப்போ மார்க்கம் ஒரு சலுகையை நமக்கு கொடுத்துருக்குன்னா அந்த சலுகையை அந்த நிபந்தனைக்குட்பட்டு பயன்படுத்தணும். என்னவோ அது வந்து ஒரு கட்டாய அம்சம் மாதிரியும் அது யாருனாலும் எப்படினாலும் செயல்படுத்திட்டு போகலான்ற மாதிரியும் நீங்கள் நம்ம மக்கள் செயல்படுத்திட்டு போகிறத பார்க்குறோம். எனவே தொழுகை விஷயத்தில் இது பொடுபோக்கான அம்சம், இப்படி செய்யக்கூடாது. மார்க்கத்தில் மழைக்காக வேண்டி தொழுகைகளை ஜம்மு செய்யறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அந்த அனுமதி என்ன?
சலுகை என்ன? நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருக்கு. அது நிபந்தனை என்ன? கடுமையான மழை பொழியணும். ரெண்டாவது, நம்ம ஜம்மு செய்யும் போது ரெண்டாவது தொழுகிறோம் பார்த்தீங்களா, அந்த தொழுகைக்குரிய நேரத்தில் வந்து மழை பெய்து கொண்டு இருக்கணும். மழை நின்றுடுச்சு, மழை பெய்யறதுக்கான இது இல்லை, இப்போ அந்த மாதிரி நேரத்தில் தொழுவுறது இது எப்படி சரியாகும், இது எப்படி ஜம்மு ஆகும்? பல அறிஞர் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா, ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, அப்படி ஒருவர் வந்து மழை பெய்யாமலே அவங்க வந்து தொழுகையை ஜம்மு செஞ்சுட்டாங்கன்னா இவர்கள் வந்து பா குற்றம் செய்தவர்கள் ஆவாங்க, அவங்க தொழுகை பாத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? மார்க்கத்தில் அந்த கொடுத்த சலுகை என்ன? மழைக்காக வேண்டி நீங்கள் ரெண்டாவது தொழுவுறீங்க, அசர் தொழுவுறீங்க, லொஹர் தொழுவும் வந்தீங்க, அசர் சேர்த்து தொழுவ போறீங்க, மழையே இல்லைன்னா நீங்கள் தொழுதீங்கன்னா அவங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இது வந்து பல அறிஞர் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. எனவே இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நிபந்தனை, தொழுகையினுடைய விஷயத்துல ஜம்மு செய்யறது என்பது மழைக்காலங்களில் பள்ளிகளில் உள்ள சட்டம். பள்ளிகளில் தான் ஜம்மு செய்யணும். வீடுகளில் உட்காந்துக்கிட்டா ஜம்மு செய்தாங்கிற சூழல் நாங்களும் செய்யணும்னு சொல்லி வீடுகளில் உட்காந்து சொல்லுவோம், செய்யக்கூடாது. ஏன்? இதுக்கு என்ன காரணம்? என்ன நோக்கத்துக்காக இந்த சலுகை கொடுக்கப்பட்டுச்சு? அதுக்கான இல்லத்து என்ன, காரணம் என்ன? அராத அல்லா யுஹ்ரிஜ உம்மத்தஹு, தன்னுடைய குடு உம்மத்தவர்களுக்கு ரசூலா சிரமத்தை தர விரும்பல. வீட்டில் தொழுறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது? மழை பெய்யுது, போக முடியல பள்ளிக்கு, வீட்லேயே வந்து நாங்கள் ஜம்மு செய்கிறோம்னா அப்படி செய்ய முடியாது, பள்ளிகளை மட்டும்தான் செய்ய முடியும். ஆகவே இந்த ஜம்மு சம்பந்தமான சில முக்கியமான இந்த விஷயங்களாக இருக்குது. ஆகவே இது விஷயத்தில் இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு அம்சம்தான். அதற்கென்று சில நிபந்தனைகள் இருக்குது. தொழுகை அதனுடைய வக்தில் தொழுவர் தான் மிக சிறந்தது. இன்னும் மார்க்கும் சில சிரமங்களை கருத்தில் கொண்டு மக்களுக்கு இந்த சலுகையை கொடுத்துருக்கு, அனுமதியை கொடுத்துருக்குன்னா அதற்குண்ட நிபந்தனைகளோடு நம்ம என்ன செய்யணும், அதை அணுக வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.